First no tobacco day, அதாவது புகையிலை ஒழிப்பு தினம். அஹ் நம்ம கிளினிக்கில் வந்து ஒரு சின்ன அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி கண்டக்ட் பண்ணியிருந்தோம். நம்ம கிளினிக் வர்ற பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்மோக்கிங்னாலையும் இல்லை tobacco வந்து என்னென்ன ஃபார்ம்ஸில் இருக்குது, அதனால் வர்ற எஃபெக்ட்ஸ் என்னென்ன அப்படின்ற எல்லாத்தையுமே ஒரு கிளியராக நம்ம ஸ்டாஃப் வந்து நிறைய எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அண்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த WHO வந்து ஒரு தீம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ வர்ற tobacco பேக்கேஜிங் எல்லாமே வந்து ரொம்ப அட்ராக்டிவ் பேக்கேஜிங்காக இருக்குது, பார்த்தோன்னே வந்து ரொம்ப பிடிக்கிறது மாதிரி ஒரு பேக்கேஜிங்லாம் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அது வந்து நிறைய மக்களை வந்து அதை அட்ராக்ட் பண்ணி அதை நம்ம எடுத்துக்கிற வைக்குது. ஸோ அதை வந்து இந்த கம்பெனிஸ் வந்து இதெல்லாம் வந்து அட்ராக்டிவ் பேக்கேஜிங் கொடுக்கக்கூடாது, சும்மா சாதாரணமாக தான் விற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீம் வந்து தடவை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த டொபாக்கோனால என்னென்னலாம் எஃபெக்ட் வரும்னா, நம்ம ஸ்மோக் பண்ணால் மட்டும்தான் பிரச்சனை அப்படி கிடையாது. நம்ம வாய் வழியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சில பேர் உதட்டுக்கு அடியில் வைக்கிறதுனாலும் சரி, இல்லை அதை நம்ம மென்று சாப்பிட்றோம், இல்லை மூக்கு பொடி மாதிரி யூஸ் பண்ணுறோம், எதுவாக இருந்தாலும் tobacco வந்து அதோட எஃபெக்ட்ஸை காமிக்கும். அது முக்கியமாக வந்து கேன்சர் கண்டிப்பாக வரும். Oral cancer, nasopharyngeal cancer, oesophageal cancer, gastric cancer, lung cancer, இது எல்லாமே வரும். அதை தவிர வந்து நிறைய இரத்த குழாய் அடைப்பு, ஹார்ட் அட்டாக் மாதிரி வரும். இல்லை பெரிஃபரல் ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. காலுக்கு போகிற அந்த தமனிகளில் வந்து இரத்த குழாய் அடைப்பாகிறதுனால கால் எடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். ஸோ இது எல்லாமே அதோட எப்படின்னா சிஓபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, மூச்சு திணறல் நோய், இது எல்லாமே அந்த டொபாக்கோனால வரக்கூடியது. tobacco இல்லை புகையிலையை வந்து எந்த ஃபார்ம்லையும் எடுக்காதீங்க. Stay healthy, stay happy. Thank you.